ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதி நிகமாந்த மகா தேசிகாய நமகா. இந்த தடவை நம்ம நாச்சியார் திருமொழியில் ஒவ்வொரு பாசுரங்களாக பார்க்கலாம். நாச்சியார் திருமொழி அப்படின்னா அது ஆண்டாள் அருளி செய்த நூற்றி நாற்பத்தி மூன்று பாசுரங்களை அவ அருளி செய்திருக்கிறா. அந்த நூற்றி நாற்பத்தி மூணு பாசுரங்களில் முதல் பத்து தையோரு திங்கள் அப்படின்ற பாசுரம் மூலம் பத்து பாசுரங்களை நமக்கு கொடுத்துருக்கா. இந்த பத்து பாசுரங்களில் என்னென்ன கேட்டிருக்கான்னு கேட்டால், கண்ணனை எங்களுடன் சேர்த்து வை அப்படின்று காமதேவனை தொழுகிறாள். இதை தான் இந்த பத்து பாசுரங்களில் சொல்லியிருக்கா. இந்த இப்போ நம்மளாம் நினைக்கலாம், நம்ம எப்படி வந்து பெருமாள் காமதேவனை போய் வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். அதாவது ஆஞ்சநேயர், அதாவது வந்து ஆஞ்சநேயர் என்ன பண்ணார், இலங்கைக்கு போகும் பொழுது அங்கே இருக்கிற பரதேவதை கிட்ட தான் வேண்டினாராம். அதாவது எப்படியாவது நம்ம சீதாதேவியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னுட்டு, எத்தை சாப்பிட்டா பித்தம் தெளியுன்ற மாதிரி எப்படியாவது அனுபவிக்க கண்டுபிடிச்சிடணும், நம்ம கண்டுபிடிச்சி நம்மளுடைய ராமருடைய கைகளை சீதையை ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு பரதேவதை கிட்ட வேண்டினாராம். அது போல எப்படியாவது கண்ணனை நம்ம அனுபவிக்கணும் அடையணும்னு நினச்சி ஆண்டாள் இந்த ஸ்லோகத்தை காமன் கிட்ட கேட்கிறா. அதுக்கப்புறம் கேட்கலாம், இது காமனவை வழிபடுதல் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ அவ என்ன பண்றா, கண்ணனை கண்ணா கண்ணான்னு கூப்பிட்டு பார்த்தா வரலை. சரி இன்னொருத்தர் மூலமா அப்ளிகேஷன் போடுவோமே, சரி காமனை கொண்டு கண்ணனை நம்ம அடையலாம்னு நினைச்சா. அதுக்கப்புறம் ஏன் அவ காமனை கூப்பிடணும், அப்படி என்ன? ஏன்னா காமன் சொன்னாலே ரஜோகுணம் கொண்டவன், அவனை எதுக்கு நம்ம கூப்பிடணும்னு நம்ம யோசிக்கலாம். அதாவது எதுக்காக அவனை கூப்பிட்டான்னு கேட்டா, அதாவது அதாவது இதுல என்ன சொல்றான்னு கேட்டா, மன்மதனை ஏன் கூப்பிடணும் அவன் நினைக்கிறான்னா, மன்மதன் தான் சுயநலமற்றவன். சுயநலம் இல்லாததால அவன் சிவனுக்காக தன்னுடைய தன் தன்னுடைய உருவத்தையே இழந்தவன். அப்படிப்பட்ட அந்த தியாகம் தியாக குணம் அவளுக்கு பிடிச்சிருந்தால அவ வந்து காமதேவனை கூப்பிடுறான். இதுதான் இந்த தையோரு திங்கள் அவ வந்து இந்த காமனை வழிபடுவதற்கான முக்கியமான காரணம் இதுதான். முதல்ல அவ காமதேவனை எப்படிலாம் நோன்பு கொடுக்கறா அப்படின்றத பார்க்கலாம் இப்போ நம்ம. அதுக்கு அடுத்தது இதில் ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல இந்த பாசுரத்தை முதல்ல நம்ம சேர்ச்சிடலாம். அதுக்கப்புறமா இதனுடைய விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல தையோரு திங்களும் தரை விளக்கி தன் மண்டலம் இட்டு மாசி முன்னால் ஐயனுன் மணல் கொண்டு தெரு அணிந்து அழங்கினக்கு அலங்கரித்த அனங்கதேவா உய்யவும் ஆங்கலோ என்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன். வெய்யது ஓத்தழல் உமிழ் சக்கரக்கை வேங்கடவர்க்கு என்னை விதிக்கிற்றையே.
அதாவது மார்கழி திங்கள் அப்படின்ற திருப்பாவையில் சேவிச்சிட்டா. இப்போ இதில் தையோரு திங்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறா. இந்த தையோரு திங்கள்ல அவ காமதேவனுக்கு என்னெல்லாம் பண்ணா பாருங்க. தையோரு திங்களும் தலை விளக்கி தரையெல்லாம் நல்லா கிளீனாக்கி, ஏன்னா அது மன்மதன் வரும் இடமா. மன்மதனுக்கு முதல்ல அவ இப்போ கண்ணனுக்கெல்லாம் நோன்பு மார்கழியில முடிச்சிட்டா. இப்போ காமதேவனுக்கு மன்மதனுக்கு இப்ப நோன்பு தர நோன்பு வைக்கிறா. தரை விளக்கி தன் மண்டலம் இட்டு, மண்டலம் மண்டலம்னா கோலம், நல்லா வட்ட வட்ட வடிவமான கோலம். அது என்ன தன் மண்டலம், தன்னுனா கண்ணுக்கு குளிர்ச்சியான, தன் கண்ணுக்கு குளிர்ச்சியான அழகான கோலங்களை இட்டு மாசி முன்னால், அதாவது தை மாசம் ஃபுல்லா இந்த மாசில முதற் பகுதி ஒரு பதினஞ்சு நாள் வச்சுக்கலாம் ஒரு பட்சம். அப்ப அந்த நம் நாற்பத்தஞ்சு நாட்களும் ஐயனுன் மணற்கொண்டு மெல்லிய மணர்களை கொண்டு மெல்ல மெல்ல, அதாவது கையில அந்த கோலம்னு சொல்லுவா, மணற்கொண்டு தெருவணிந்து தெருவையெல்லாம் அழகுபடுத்தியிருக்கா. அழகனுக்கு அலங்கரித்த அனங்கதேவா, அந்த அழகான அந்த மணலை கொண்டு தெருவையெல்லாம், ஏன்னா அவன் வர இடம் அழகா இருக்கணுமே, அப்பதானே அவன் ஹெல்ப் பண்ணுவான். அதனால அழகாக அலங்கரித்த அனங்கதேவா, அனங்கதேவானா மன்மதனே, அனங்கம்னா உருவற்றவனே, மன்மதனே. உய்யவும் ஆங்கோலோ வென்று சொல்லி, நான் உய்வு பெறுவேன், நான் நல்ல கதி அடைவேன் அப்படின்னுட்டு உன்னையும் உன்பியையும் உன்னையும் மட்டுமல்லாமல் உன் தம்பியான சாமனையும் நான் தொழுதேன். அதாவது உங்க கூட்டத்தையே தொழுதேன்னு சொல்ற மாதிரி உன்னையும் தொழுதேன், உன் தம்பியை ஆன சாமனையும் தொழுதேன் நான். வெய்யதோர் தழலுமிழ் சக்கர கை, வெய்யதோர்னா ஒப்பற்ற நெருப்பு பொறிகள், வெண்மையான நெருப்பு பொறிகளை சிந்தும், அதாவது அந்த சக்கரம், இந்த திருச்சக்கரத்தை பார்த்தாலே கண்ணு கூசுமா, அப்படிப்பட்ட அந்த சக்கரத்தை கையில் ஏந்திய அந்த திருவேங்கடன் அந்த பெருமாளுக்கு என்னை என்னை அந்தரங்க கைங்கரியம், அதாவது அந்த நாயிகா பாவத்தோட கேட்டிருக்கா. அந்தரங்க கைங்கரியம், நான் உனக்கு ரொம்ப இன்டிமெசி ஆகணும், அதுக்கு நீ ஏதான செய், அதுக்கு நான் உன்னை வணங்குறேன் அப்படின்னு கேட்கிறாவோ. யாரு? பெருமாள். பெருமாளை தன் கூட சேர்த்து வைக்கும்படி காமதேவனுக்கு முதல்ல அவ வேண்டா. முன்னாடி நோம்பெல்லாம் பண்ணிட்டா மார்கழி மாசத்துல. மார்கழி வங்க கடல் கடைந்த அன்னைக்கு பெருமாள் வந்தார். கனவுல வந்துட்டு நான் உன்னை சீக்கிரம் சேரறேன் உன் கூட, அது வரைக்கும் நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டார். இவ எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணுவா? வெயிட் பண்ணி பார்க்கறத விட சரி நாம் இன்னும் சீக்கிரமாக சேரணும்னா இன்னும் வேற என்ன இருக்குது, வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுதுதான் இப்போ இந்த பத்து பாசுரங்கள் மூலமாக காமனை தொழுது என்னை கண்ணனுடன் சேர்த்துவை என வேண்டால். அதை தான் இப்போ நம்ம தையோரு திங்களும் தரை விளக்கி அப்படின்ற பாசுரம் மூலமாக பார்த்தோம். இரண்டாவது பாசுரம் பாருங்க. அதுல இரண்டாவது பாசுரம், வெள்ளை நுண்மணல் கொண்டு தெரு அணிந்து வெல்வரைப்பதன் முன்னம் துறைப்படிந்து முள்ளும் இல்லா சுள்ளி எரிமடுத்து முயன்று உன்னை நோக்கின்றேன் காமதேவா கல்லவிழ் பூங்கனை தொடுத்து கொண்டு கடல்வண்ணன் என்பது ஓர் பேரெழுதி புள்ளினை வாய் பிளந்தான் என்பது ஓர் இலக்கினில் புகை என்னை எய்கிற்றையே. அதாவது வெள்ளை நுண்மணற் கொண்டு நல்ல வெள்ளை கலர்ல இந்த கோலப்பொடிய அதெல்லாம் அழகா அந்த காமபிரான் இந்த காமதேவன் வர வழியெல்லாம் அலங்காரமா செய்து அதெல்லாம் அழகா இருந்தா தானே எல்லாரும் நல்லா வருவா, நல்லா கெத்தா உள்ள நுழைய முடியும். அழகா இருந்தாதான் உடனே நமக்கு வேண்டியதெல்லாம் அவ பண்ணுவா. அதனால அவன் காமன் வர இடத்த அழகா நல்லா நீட்டா சுத்தப்படுத்தி வெள்ளை கலர்ல நல்லா கோலம் போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றான், வெள்வரைப்பதன் முன்னம் துறைப்படைந்து சூரியன் எழுவதற்கு முன்னே, அதாவது வெள்வரைப்பதன் சூரியன் கீழ்வானம் வெளுப்பதற்கு முன்னே போய் நீ குளிச்சிட்டு வந்துட்டு நீர்த்துறைக்கு சென்று குளித்து விட்டு வந்தேன். அது மட்டும் இல்ல, முள்ளும் இல்லா சுள்ளி எரிமடுத்து. இப்ப அவனுக்கு ஹோமம் பண்ணணுமே, அந்த ஹோமம் பண்ணும் பொழுது சுள்ளி எடுக்கணும். அந்த சுள்ளியில முள்ளு இருக்கக்கூடாது, பூச்சி இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட சுள்ளி தான் பெருமாளுக்கு ஹோமம் பண்ணணும். அதான் முள்ளும் இல்லா சுரியெடு சுரி சுள்ளி எரிமடித்து முயன்று உன்னை நோக்கின்றேன் காமதேவா. ஸோ இதெல்லாம் பண்ணி நான் உனக்காக நோன்பு நோக்கின்றேன் காமதேவா. நீ என்ன பண்ற, எனக்கு கல்லவிழ் பூங்கனை தொடுத்து கொண்டு, அதாவது நீ என்ன பண்ற, தேன் சிந்திர மலர் இருக்கு பார், அதில் உன்கிட்ட இருக்கில்ல அந்த அம்பை எடுத்து அதுல கடல் வண்ணன் பேர் எழுதிக்கிற. கடல் வண்ணன்னா யாரு, அந்த கிருஷ்ணன், அவன் பேரை நீ எழுதிக்கிற. அந்த கண்ணன் பேரை நீ அதுல எழுதிக்கிற. யார் பேரை எழுதிடாத, அவன் பேரை நீ உன்னுடைய அம்புல எழுதி புல்லின் வாய் பிளந்தான் என்பது ஓர். அன்னைக்கு அந்த புல்லினை பகாசுரனை பிள வாயை பிளந்த அந்த எம் பெருமானுடைய பேரை எழுதி அந்த மலர் ரொம்ப அவன் இலக்கின அவன் இருக்கிற இடத்துக்கிட்ட போய் சேரும்படி பண்ணு. நான் உன்னை இங்க ரிக்வஸ்ட் பண்றேன், நீ எனக்காக அவன் மேல மலரம்பு எய்து. அதுவும் யார் மேல, அந்த பகாசுரனை வீழ்த்திய அந்த கிருஷ்ணனின் மேல், அந்த கண்ணனின் மேல் மலரம்பு எனக்காக எய். உனக்காக நான் இவ்வளவு கோலம் போட்டு இவ்வளோ பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கேன். காத்தாலேயே குளிச்சுட்டு வந்துட்டேன், நல்லா கோலம் போட்டு வச்சிருக்கேன். உனக்கு வந்து நல்லா சுள்ளியெல்லாம் பார்த்து பார்த்து பொறுக்கி உனக்காக நான் நல்லா யாகெல்லாம் பண்ணுறேன், ஸோ நீ எனக்காக இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமதேவனை அவ இரண்டாவது பாசுரத்தில் வேண்டா. வெள்ளை நுண்மணல் கொண்டு தெரு அணிந்து வெல்வரைப்பதம் முன்னம் துறைப்படிந்து முள்ளும் இல்லா சுள்ளி எருமடித்து முயன்று உன்னை நோர்க்கின்றேன் காமதேவா. கல்லவிழ் பூங்கனை தொடுத்து கொண்டு கடல் வண்ணன் என்பது ஓர் பேரெழுதி புள்ளினை வாய் பிளந்தான் என்பது ஓர் இலக்கினில் புக என்னை எய்கிற்றியே அப்படின்னு சொல்லிட்டு என்னை அந்த கண்ணனுடன் சேர்த்து வை அப்படின்னு காமதேவனை இந்த இரண்டாவது பாசுரத்தில் அவ வேண்டாம். அடுத்த வீடியோவில் மூன்றாவது நான்காவது பாசுரங்களை பார்க்கலாம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.